அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். ஆனி மாதம் முடிவடைந்து ஆடி மாதம் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில தற்போது கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் மேஷராசிக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு விசேஷமானதுங்க. ஊர்களில் அங்கங்கே கோயில் நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் அப்படின்னு விழா கோலம் பூண்டு இருக்கும். குலதெய்வ வழிபாடு, உறவினர்களுடைய சந்திப்பு அப்படின்னு கோலாகலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினெட்டு வரையிலும் இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது, அவங்களுக்கு இந்த ஆடி மாதம் சுபிக்ஷத்தை வழங்க பெற போகிறதா அல்லது அசுப பலன்களையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பல முக்கிய கிரகங்களின் அதிரடியான ப பெயர்ச்சி வந்து நடக்கிறதுங்க. அதாவது புதன் பகவானினுடைய வக்ர நிவர்த்தி, சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி, சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான காலங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் வந்து தங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் உஷாராக இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய விரயஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டாவது இடத்துல வந்து வக்ரமாகிறது. இதனால தங்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் கண் முகத்தில் வந்து பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மனைவியின் உடல் நலத்தில் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கணவரை பொறுத்த வரைக்கும் கண் சிகிச்சை, பல் பாதிப்பு, தலை தொடர்பான பிரச்சனைகள் உருவாகலாம். பணத்தை பெண்ணிடம் கொடுத்து ஏமாறுவது போன்ற வா பாதிப்புகள் அதிகமாக உங்களுக்கு வந்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்க இது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி மற்றவர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தில் இடமாற்றம் செய்யும் போது கவனமாக இருக்க பாருங்க. கால், பாதம், கொழுப்பு அடைப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் அமர்வதால தங்கள் எதிரிகளின் பாதிப்புகள் ஓங்குங்க. அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து சனி வக்ரமாக இருந்தால் தங்கள் எதிரிக்கு பாதிப்பு ஏற்படலாம். போலீஸ் கேஸ், வம்பு வழக்கு, அறுவை சிகிச்சை, வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனை போன்றவை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உஷாராக இருங்க. அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு வாங்க கடன் வாங்கக்கூடிய விஷயங்களில் சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாங்கக்கூடிய வீடு நிலத்துல ஆவணம் தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ சிகிச்சைக்காக போகும்போது பிரச்சனைகள் வரலாம். அதனால நீங்க ரொம்ப ரொம்ப உஷாரா இருங்க. இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலம் இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க வந்து முருகர் வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து அசுப பலன்களை தங்களுக்கு ஏற்படுத்தினாலும் கூட சுப கிரகங்களினுடைய பெயர்ச்சி வந்து தங்களுக்கு ஒரு விதத்துல வந்து நற்பலன்களையும் வந்து வழங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது வந்து மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நான்காவது வீட்டுக்கு வந்து சூரிய பகவான் போகிறாரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் வீட்டு சூழல் சற்று மோசமாக இருக்கலாம். தாயாரின் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருங்க. சொத்து விஷயங்கள்ல தகராறு ஏற்படலாம். இந்த காலத்துல எந்த முடிவையும் புத்திசாலித்தனமா எடுக்க வேண்டியது அவசியங்க. பணியிடத்துல வேலை பளு அதிகரிக்கும். அதனால இந்த காலகட்டத்துல வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னா பொறுமை மற்றும் நிதானத்துடன் எதையும் கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. உடன் பிறந்தவர்களுடனான உறவு மேம்படலாம். கடின உழைப்புக்கான பலனும் கிடைக்கலாம். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. புதிய விஷயங்களையும் நீங்க கற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா கடந்த சில வாரங்களாக கேதுவுடன் இணைந்த செவ்வாய் மூலம் பல வகையில தடைகள், சோதனைகள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். ஆடி மாதம் இரண்டாவது வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நடைபெற இருக்கிறதுனால மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னாலும் கூட புதனினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய மோசமான தாக்கத்தை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திடீர் திடீரென்று மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது விரும்பத்தகாத மாற்றமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத சில விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையும் ஒரு விதமான நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளாகட்டும் இல்லை புதியதான ஒரு முயற்சிகளாகட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியங்க. சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு விட வேண்டாம். விடாமுயற்சி இந்த காலம் தங்களுக்கு நிச்சயம் விஸ்வரூப வெற்றியை தரும் அப்படிங்கிறதையும் மறந்துவிட வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க.
முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசிர்வாதமும் கிடைக்குங்க. குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். சில பேரை பொறுத்த வரைக்கும் நினைச்சது ஒன்று நடக்கிறது வேறு ஒன்றாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிடலோடு இருப்பதும் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இந்த காலத்துல கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கத்தாங்க செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டி கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படலாம். இருந்தாலும் தங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனின் மீது பாரத்தை போடுங்க. இறைவனின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக தங்களுக்கு இருக்கிறது. வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அன்றாட வேலையை அன்றாட முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும்தான் சிக்கலுக்கான ஒரே தீர்வு அப்படின்னும் சொல்லலாம். மொத்த வேலையையும் ஒன்றா செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வச்சிடாதீங்க. அதுதான் இந்த காலத்திற்கு உண்டான உங்களுக்கான மிகப்பெரிய பாடமாகவும் அமைய பெற்றிடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. நீங்க எதிர்பாராத திருப்பங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் அது தங்களுக்கு விரும்பத்தகாத வகையிலேயே இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்க அதை நினச்சி வந்து பயப்பட வேண்டாம். எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. நன்மையோ தீமையோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அதற்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு கெட்டதுலேயும் ஏதாவது ஒரு நல்லது நிச்சயம் ஒளிஞ்சிருக்கும். அதனால கெட்டது நடக்குது அப்படின்ற ஒரு அச்சையோ அச்சமோ இல்லை குழப்பமோ கவலையோ இந்த காலத்தில் பட வேண்டாம். கடவுள் இருக்கிறா அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த காலகட்டத்தை நகர்த்தி செல்வது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தேவையற்ற நண்பர்கள் உறவுகள் உங்களை விட்டு வந்து விலகி விடுவாங்க. எதிரி தொல்லைகளில் இருந்து விமோச்சனம் கிடைக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இருப்பினும் குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு செல்றீங்க அப்படின்னா குடும்பத்தோடு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா கலகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதே மாதிரி குடும்பத்திற்குள்ளாக கணவன் மனைவிக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் இரண்டு வாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமானதாக இருக்கும். அடுத்து மூன்று நான்கு வாரங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கலவையான நிலைகளை அடையக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால எதற்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். நல்லது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கணும். கெடுதல் நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். பண கஷ்டம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதிலும் குறிப்பாக வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதை விட முக்கியம், யாருக்கும் வாக்குறுதி தரக்கூடாது. உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் வாக்குறுதி கொடுங்க, இல்லைன்னா வாக்குறுதி கொடுக்காதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை தங்களுக்கு ஏற்படுத்திடலாம். அதே மாதிரி கடன் சுமை சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். ஏற்கனவே கடனில் இருக்கீங்க அப்படின்னா அது தலை தூக்கவும் ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்தில் புதிதாக கடன் வாங்குறதோ இல்லை கடன் கொடுக்குற அப்படின்ற ஒரு விஷயத்தையோ முற்றிலுமாக தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ரொம்ப அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா மட்டும் குறுகிய ஒரு கட்டத்திற்குள், அதாவது குறுகிய காலத்திற்குள்ள நீங்கள் கொடுக்கும்படியான ஒரு தொகையை வாங்குங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்கி நஷ்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்பார்த்தது நடக்காமல் போகிறதுனால கொஞ்சம் சோகம் வந்து இருக்கத்தான் செய்யும். நிறைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் நிச்சயம் ஏமாற்றம் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்காது. அதே மாதிரி பெரிய கோட்டை கட்டி கனவு காணவும் வேண்டாங்க. எந்த வேலையிலையுமே தொழிலையும் சரிங்க அகலக்கால் வைக்கவும் கூடாது. தங்களுடைய தகுதிக்கு உடையது என்னவோ, உங்களுடைய திறமைக்கு என்ன வருமோ அதை மட்டும் முயற்சி செய்தால் போதுமானது.